வணக்கம் நேயர்களே. தமிழகத்துல அரசியல் களம் அப்படிங்கிறது சூடு பிடிச்சிருக்கு. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் இன்னும் அந்த கூட்டணி இழுபறி அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில அரசியல் கட்சிகள் சிலது வாக்குறுதிகளையும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, அதிமுக தரப்புல இருந்து ஆண்களுக்கும் இலவச பேருந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அதிமுக தரப்புல இருந்து பெண்களுக்கு 2000 ரூபாய் மாதம் கொடுக்கிறது, அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து இலவச பேருந்து பயணம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. ஸோ இதை வந்து வெறும் வாக்குறுதியா மட்டுமே நம்ம எடுத்துக்கலாமா? இல்ல இதே விஷயங்களை வந்து இதே மாதிரியான விஷயங்களை திமுக தரப்புல இருந்து மற்ற கட்சிகள் தரப்புல இருந்து ஒரு வாக்குறுதியா வழங்கப்பட்ட போது இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்ற ஒரு டேக் வந்து அங்க முன்வைக்கப்பட்டது. இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு. பட் இவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கொடுக்குறாங்க அப்படின்றது இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்க? இது செய்ய முடியுமா?
ஆல்ரெடி வந்து தமிழ்நாடு ஓட கவர்மெண்ட் வந்து ரெவென்யூ டெபிசிட் மைனராக இருக்குது. ஒரு சின்ன ரெவென்யூ டெபிசிட் இருக்குது. And sources of revenue, that is வருவாய்க்கு வர்றது கம்மி, எந்த மாநிலத்துக்கும் கம்மி. எதர் ஜிஎஸ்டியில் ஒரு ஷேர் தான் வரும். ரெஜிஸ்ட்ரேஷன், ரியல் எஸ்டேட்லேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வரலாம், ப்ரொஃபஷ்னல் டேக்ஸ் வரலாம், லிக்கர்லேருந்து காஸ்ட் வரலாம், லிக்கர் பிஸ்னஸ்லேருந்து வரலாம், இல்லாட்டா வந்து உங்களோட மோட்டார் வெஹிக்கிள் டேக்ஸ் இது மாதிரி வரும். ஸோ இதுதான் ரொம்ப கம்மி. இந்த சமயத்தில் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மந்தமாக இருக்குது. நீங்கள் ஆக்சுவலி ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளாட்ஸு எல்லாம் காலியாக இருக்குது. ஸோ வருவாய் எங்கேருந்து வரும்னு தெரியாமல் செலவு எப்படி பண்ணலாம் போகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கஷ்டம். இது இவங்க 1000 ரூபாய் இவங்க கொடுத்ததும் லேடிஸ்க்கு இலவசமாக ட்ராவல் கொடுத்ததையே வந்து அந்த சுமையை ஏற்றி இருக்கு. அந்த சுமையை இவங்க தாங்கிட்டு இருக்காங்க, தாங்குவோம்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் 1000த்தை 2000 ஆக்குறதுங்கிறது பேசிக்லி இந்த மானியத்தை டபுள் பண்ணுறது. அடுத்தது என்ன நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இப்போ ஜென்ஸும் கொடுக்க வேண்டாம், லேடிஸும் கொடுக்க வேண்டாம்னா யார் கொடுக்க போகிறாங்க? அப்போ பஸ் சர்வீஸே ஃப்ரீயாக ஓட்டுவீங்களா? அண்ட் இன்டர்சிட்டி பஸ்ஸில் கிடையாதம்மா. அப்போ இன்டர்சிட்டி பஸ்ஸில் லேடிஸ்க்கு மட்டும்தான் ஃப்ரீயாக? சரி, இப்போ நகர்ப்புறத்தில் எல்லாமே ஃப்ரீனா யார் பஸ்ஸு ஓட்டுவாங்க? பஸ்ஸோட காஸ்ட் எங்கேருந்து வரும்? ஆல்ரெடி டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் நட்டத்தில் ஓடி டெபாசிட்ஸுக்கு வந்து 12, 10, 11% இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. இப்போ நீங்கள் வருவாயே இல்லாமல் ஒரு போக்குவரத்து துறை நடத்தணும்னா எப்படி நடத்துவீங்க?
இல்ல சார், இது பாசிபிளே கிடையாதா? இல்ல இது கரெக்டா பிளான் பண்ணா எங்களால பண்ண முடியும் அப்படின்னு அவங்க சொல்ற மாதிரி இதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இது அரசு ஜெயிக்க போகிற கட்சி கவலைப்படணும், தோக்க போகிற கட்சி எதுக்கு கவலைப்படணும்? நம்ம வந்ததை சொல்லிட்டு போக வேண்டியதானே. மூணாவது இடத்துக்காக போட்டி போட்டுட்ருக்கிற ஒரு கட்சி எதுக்கு வந்து இதை பற்றி என்ன வேணால் பேசும், மக்கள் நம்பணும் முதல்ல.
சார், இன்னைக்கு பிரதானமா இருக்கக்கூடிய ஒரு கட்சியை 3வது இடத்துக்கு போட்டி போடுற ஒரு கட்சின்னு சொன்னா சரியா இருக்குமா?
உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் சொல்கிறது என்கிட்ட, நாங்கள் எங்கே போனாலும் விஜய்க்கு தான் ஓட்டு, விஜய்க்கு ஓட்டுன்னு. விஜய் நல்லா பண்ணால் மூணாவது இடத்துக்கு யாருக்கு வர போகிறாங்க? மூணாவது இடத்துல AIADMK தான் வரப்போகுது. 2-3 காரணமும் இருக்குது இதுக்கு. ஏஐடிஎம்கேவோட சோஷியல் பேஸ் கம்மியாயிடுச்சு. ஒரு காலத்தில் ஜெயலலிதா எம்ஜிஆர் போது வந்து தமிழ்நாடு முழுக்க இருந்த கட்சி இன்றைக்கி சவுத் தமிழ்நாடுல இல்லாமையே போயிடுச்சு. சவுத் தமிழ்நாடுட்ட அவங்க இருந்த மேஜர் பேஸ் வந்து திமுகவுக்கு ஷிஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இருக்கிறது ப்ரெசன்ஸ் வந்து வெஸ்டர்ன் தமிழ்நாடு. போன வருஷம் எலெக்ஷனை வச்சுன்னு சொல்கிறோம். டேட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா தர்மபுரியிலே நீலகிரிஸில் தான் மேக்ஸிமம் சீட்டு ஜெயித்தாங்க. அப்போ வந்து பாமக டிவைடட் பாமகவாக இல்லாமல் இருந்தது. இப்போ பாமகவும் 2 பாமகவாக போயிடுச்சு. அண்ட் அவங்களதுலேயே ஒரு முக்கியமான தலைவர்னு அவங்க சொன்ன ஒரு Sengottayan வந்து தனியாக போயிட்டார். அவர் வந்து ஜெயிக்காட்டாலும் ஒரு ஒரு சீட் ஓட்டில் ஒரு 10,000 15,000 ஓட்டு ஒரு 7-8 கான்ஸ்டுவன்சியில் பிரிக்கக்கூடியவர். ஸோ சவுத்தில் அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் அடிஷன் இல்லை. நார்த்துலேயும் இந்த வெஸ்ட்லேயும் ஒரு பிளவு இருக்குது. அப்போ எங்கேருந்து ஜெயிக்க போகிறாங்க? இந்த சைடில் டிடிவி வந்தால் அந்த சைடில் வைத்தியலிங்கம் சார் போய் திமுகவில் சேர்ந்து.
சார், வைத்திலிங்கம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தனிநபர். அது அந்த தொகுதியில ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா டிடிவி தினகரன் ஒரு கட்சியாவே இல்ல போய் சேர்ந்திருக்காரு.
கட்சி எவ்வளோ ஒரு வாட்டி இங்கே சவுத் மெட்ரா இதில் ராயபுரத்தில் ஜெயித்தார், ஆர்கே நகரில் ஜெயித்தார், அப்புறம் எங்கெல்லாம் ஜெயித்தார்? போன வாட்டி ஏதாவது ஒரு சீட்டு அவர் சீட்டாவது அவர் ஜெயித்தாரா? ஸோ ஜெயிக்கலை. அவரும் வந்து தென் தமிழ்நாட்டில் 15,000 20,000 ஓட்டு வாங்கினார். இந்த சைடில் இவர் வந்தார்னா டிடிவி வந்தார் அப்படிங்கிற சந்தோஷம் வரத்துக்குள்ளே வைத்தியலிங்கம் அந்த சைடு போயிட்டார். ரைட்டா? வைத்தியலிங்கம் அந்த சைடு போயிட்டார். இந்த சைடில் செங்கோட்டையனும் போயிட்டார். அப்படிங்கிறது வந்து ரெண்டும் பெரிய இழப்பு. அது இவங்களோட இழப்பு ரெண்டுமே எங்கே இவங்க ஸ்ட்ராங்காக லாஸ்ட் டைம் ஜெயித்தாங்களோ அங்கே இழப்பு. ஸோ இந்த ரெண்டு இடங்கிறது அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த 63 தொகுதியில் 50 தொகுதி ஜெயித்த இடத்துல தான் போயிருக்காங்க. ஒன்று திண்டுக்கல் மாவட்டம், இன்னொன்று வந்து இது ஈரோடு அந்த மாவட்டம். ரெண்டுத்துலேயும் சேர்த்து ஒரு 12-13 தொகுதி இருக்குது. இதை தவிர செந்தில் பாலாஜியோட எஃபெக்ட்டு இந்த வாட்டி இன்னும் ஸ்ட்ராங்காக தெரியும். நான் போன வாட்டி கரூர் வரைக்கும் இருந்தது, இன்றைக்கி வெஸ்டர்ன் தமிழ்நாடு ஃபுல்லாக போகும். ஸோ இருக்கிற இடத்துலையே ஒரு 15-20 சீட்டு போகும்போது எங்கே மேக்கப் பண்ண போகிறாங்க? எப்போ எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க அவங்க கட்சியில்?
ஸோ இதனால தான் சொல்கிறேன், அது மூணாவது, இதெல்லாம் வச்சு தான் பொறுப்போடு சொல்கிறேன், அது மூணாவது இடத்துக்கு போட்டு ஓட் பர்சன்டேஜில் மூணாவது இடத்துக்கு போட்டி போடுறது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் வந்து ஒரு 12% இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. எம்ஜிஆர் சொன்னது ஒன்றே குலன் ஒருவனே தேவன் அப்படின்னு சொன்னார். அண்ணாவோட தான் அவர் தான் நம்ம எடுத்துன்னு போனார். அண்ணாவோட பிரச்சார பீரங்கியாக இருந்தவர் தான் எம்ஜிஆர். பாட்டெல்லாம் பாடியிருக்கார், இஸ்லாமியா பாட்டு பாடி எல்லாம் பண்ணியிருக்காரு. அன்வருங்கிறவர் வந்து, அன்வர் ராஜாங்கிறவர் இப்போ திமுகவுக்கு போயிட்டார். ஸோ கம்ப்ளீட்டாக இஸ்லாமிய ஓட்டும் இந்த கிறிஸ்துவ ஓட்டும் ஏடிஎம்கேக்கு நிச்சயமாக விழப்போகிறதில்லை. அதே 12-13% அவுட்டு. ஸோ திமுக கூட்டணி வந்து இந்த 12% ஒரு ரேஸில் மேரத்தான் ஓடுறோன்னு வைங்க, 26 மைல் ஓட போகிறோன்னா ஆல்ரெடி 10வது மைல் கல்லில் இருக்குது ஒரு கட்சி. திமுக கூட்டணிங்கிறது 10வது மைல் கல்லில் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்லேயே ப்ராப்ளமாக இருக்குது, இவ்வளோ பேர் கட்சியை விட்டு போயிட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஆளை சேர்த்தா ரெண்டு ஆள் அந்த பக்கம் போயிட்டான். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங் பிளாக்லேயே உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. இன்னொன்று வந்து அந்த 12% ஓட்டை வந்து 12% அப்படியே செதறாமல் கூட்டி வச்சிருக்கு. ஸோ 12% இருக்குது. இன்னொன்று வந்து பட்டியலத்தார் வந்து இல்லை 18% ஓட்டு இருக்குது அவங்களது. அதுவும் வந்து திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்குது. அதில் வந்து பெருசாக இவங்களுக்கு போகிற மாதிரி இல்லை, யார் ஏஐடிஎம்கேக்கு போகிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் மற்ற ஊரில் வேறு விஷயம்.
ஏடிஎம்கே போகாது அப்படின்னா வேற யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
திமுக காங்கிரஸுக்கு போகும், சிலது விஜய்க்கு போகலாம். பட் டெஃபினட்டாக ஏடிஎம்கேக்கு வரப்போகிறதில்ல. அப்போ இது மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்திய தமிழ்நாட்டில் லைபிலிட்டியாக இருக்கிற பிஜேபியை கூட கூட்டிகிட்டு ஓடணும்னு என்ன அவசியம் இருக்குது? ஏன்னா ஜெயிலுக்கு பயந்து தான் டிடிவியும். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.